வணக்கம் நேயர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. இந்த பாஜகவுடைய ஸ்லீப்பர் செல்ஸ் வந்து எல்லா கட்சிகள்லயுமே இருப்பாங்க. அதுவும் தேர்தல் நெருக்கத்துல பாத்தீங்கன்னா இதுங்களுடைய மண்டை மேல இருக்கிற கொண்டை வந்து வெளியில எக்ஸ்போஸ் ஆகும். அப்படி எக்ஸ்போஸ் ஆகும்போது மக்கள் நாலு தட்டு தட்டி வைப்பாங்க. அப்படி ரீசெண்டா எக்ஸ்போஸ் ஆன பாஜகவுடைய ஸ்லீப்பர் செல், காங்கிரஸ் உடைய கேன்சர் கட்டினா பிரவீன் சக்கரவர்த்தி எனக்கூடிய இந்த நபர். இவரு ராகுல் காந்தியை வந்து மீட் பண்ணி, ஒரு தொழிலதிபராய் இருந்து ராகுல் காந்தியை மீட் பண்ணி அவருக்கு நெருக்கமாகி, நீங்க வாங்க, சோசியல் சர்வீஸ் பப்ளிக் சர்வீஸ்க்குள்ள நீங்க வரணும் அப்படின்னு ராகுல் காந்தி மூலமாக அரசியலுக்கு கொண்டு வரப்பட்டவர். காங்கிரஸ்ல ராகுல் காந்திக்கு ரொம்ப நெருக்கமானவர் அப்படின்னு சொல்லப்பட்டவர். இவர் சமீபத்துல ஆஹ் விஜய சந்திச்சாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பரபரப்பாச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் திமுக கூட்டணியில இருந்து கிளம்பி அஹ் தவெகவோட கூட்டணி போட போறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து எழுந்தது. ஆனா அதுக்கப்புறம் வந்து காங்கிரஸ் தரப்புல இருந்து அது அபிஷியலாக மறுக்கப்பட்டது. ஆஹ் பல்வேறு மறுப்புகள் வந்து காங்கிரஸ் தரப்புல இருந்து வந்ததுக்கு அப்புறம் வேண்டா வெறுப்பா இந்த பிரவீன் சக்கரவர்த்தியே வந்து இல்ல இல்ல நான் மரியாதை நிமித்தமா அவரை சந்திச்சேன், அவர் என்னுடைய நீண்டகால நண்பருங்கிறதுனால நான் சந்திச்சேன் அப்படின்னு சொல்லி ஒரு கதையை சொன்னாரு. ஆனா அதை யாரும் பெருசா நம்புறதா இல்ல. இப்போ இரண்டாவது முறையாக தான் ஒரு சங்கி ஸ்லீப்பர் செல் அப்படிங்கிறத வெளிப்படுத்திருக்கிறாரு பிரவீன் சக்கரவர்த்தி. எக்ஸ் வலைதளத்துல அவர் போட்ட பதிவு மூலமா என்ன பதிவு போடுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம புல்டோசர் மாஃபியா குண்டா ராஜ் இருக்கு இல்லையா யூபியில, அதையும் தமிழ்நாடு திராவிட மாடலையும் கம்பேர் பண்ணி ஒரு பதிவு போடுறாரு. என்ன சொல்றாரு, கடந்த சில ஆண்டுகள்ல, அதுவும் கடந்த ஐந்து ஆண்டுகள்ல குறிப்பா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய கடன் வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்திருக்குது. ஒரு காலத்துல யூபியுடைய கடன் தமிழ்நாடுடைய கடனை விட டபுள் மடங்கா இருக்கும். ஆனா இன்னைக்கு பாருங்க, தமிழ்நாட்டுடைய கடன் யூபியுடைய கடனையே கிராஸ் பண்ணிடுச்சு. இது ஒரு பெரிய ஆபத்தான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி இவர் பதிவு போட்டிருக்கிறார். உடனே பாத்தீங்கன்னா அக்மார்க் சங்கியான அண்ணாமலை இதை ரீட்வீட் பண்ணி அறிவாலயம் ஆட்சி வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கு, அவங்களுக்கு பொய் சொல்றதே பழக்கமா போயிடுச்சு, இதத்தான் நாங்க ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம், இப்ப பாருங்க கூட்டணி கட்சியை சேர்ந்த ஒருத்தரே இந்த உண்மையை வெளியில கொண்டு வந்துட்டாரு அப்படின்னு பிரவீன் சக்கரவர்த்தியை கொண்டாடி அவர் மறுபடியும் ஒரு ட்வீட் போடுறாரு. இதற்கான கடுமையான எதிர்வினை திராவிட முன்னேற்ற கழக அரசு தரப்பிலிருந்தும் ஆஹ் பல அமைச்சர்கள், பல எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் எல்லாருமே வந்து பதிவு போட்டிருந்தாங்க. ரொம்ப கிளீனா எக்ஸ்பிளைன் பண்ணி பதிவு போட்டிருந்தாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா காங்கிரஸ்குள்ளேயே இருக்கக்கூடிய ஜோதிமணி, சசிகாந்த் செந்தில் போன்றவர்கள் பிரவீன் சக்கரவர்த்தியை கண்டிச்சு ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. ஒரு மாநிலத்தோட கடனை மட்டும் வச்சு ஒரு மாநிலம் வந்து எந்த அளவுக்கு ஹெல்த்தியா இருக்கு அப்படிங்கறத நீங்க எப்படி டிசைட் பண்ணுவீங்க? ஒரு மாநிலம் ஆரோக்கியமாக இருக்குதுன்னா அதுக்கு கடன் ஒரு பாராமீட்டர் தான். ஆனா அந்த கடனோட ஒருங்கிணைஞ்ச மற்ற பாராமீட்டர்ஸையும் பார்க்கணும்.
அங்க இருக்கக்கூடிய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கு, கேபிட்டல் அசெட்ஸ் எந்த அளவுக்கு இருக்கு, மக்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கு, வாழ்வாதாரம் எப்படி இருக்கு, வாழ்க்கை தரம் எப்படி இருக்கு, இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி தான் ஒரு மாநிலம் ஆரோக்கியமாக இருக்குதா, ஒரு மாநிலத்துடைய நிதி நிலைமை பொருளாதாரம் ஆரோக்கியமா இருக்குதா அப்படிங்கிறத பார்க்க முடியும். சரி, இந்த கூற்றை வந்து தொடர்ந்து எதிர்கட்சிகள் ஒரு விமர்சனமா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எப்பெல்லாம் வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு வளர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றாரோ, எப்பெல்லாம் ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய தரவுகளே ஆமா அவர் சொல்றது உண்மைதான் அப்படிங்கறத நிரூபிக்குதோ, அப்பெல்லாம் இந்த பொய்யை கொண்டு கட்டமைப்பது எதிர்கட்சிகளுடைய ஒரு வாடிக்கையா போயிடுச்சு. தொடர்ந்து தமிழ்நாடு அதிகமா கடன் வாங்கிடுச்சு, கடன்லயே வந்து அதிகம் முன்னணியில இருக்கக்கூடியது தமிழ்நாடு தான், மத்த பாராமீட்டர்ஸ் எல்லாம் முன்னணியில இருக்கீங்களோ இல்லையோ, கடன் வாங்குறதுல முன்னணியில இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு பொய்யை வந்து இவங்க தொடர்ந்து நிலைநிறுத்த முயற்சி பண்றாங்க. இந்த காணொலியில உண்மையான நிலைமை என்ன அப்படிங்கிறத பொருளாதாரம் தெரியாதவங்களுக்கும் ரொம்ப சிம்பிளா புரிய வைக்கிறது தான் இந்த காணொலியுடைய நோக்கம். அதனால தயவு செஞ்சு முழுமையாக இந்த காணொலியை பாருங்க. இதை மற்றவர்களோட தயவு செஞ்சு அதிகம் பகிருங்க. ஏன்னா இது தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இந்த அடிப்படை தெரிய வேண்டிய ஒரு விஷயம். சரி, இவங்க யூபி மாநிலத்தோட நம்மளை கம்பேர் பண்றாங்க இல்லையா? அப்போ கம்பேரிட்டிவா தான் நம்ம வந்து அனாலிசிஸ வைக்க முடியும். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடுடைய கடன் என்னவா இருந்ததுன்னா ஆறு லட்சம் கோடி. அதாவது எடப்பாடி ஆஹ் பதவி காலம் முடியும் போது ஆறு லட்சம் கோடியாக இருந்தது. இந்த ஆறு லட்சம் கோடி வந்ததுக்கு காரணம், முக்கியமான காரணம் வந்து கோவிட். கோவிட் நேரத்துல வந்து இந்த நிதி நெருக்கடி இருந்ததுனால அதை சமாளிக்க நம்ம கடன் வாங்க வேண்டி இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனா கோவிட் வரதுக்கு முன்னாலேயே தமிழ்நாட்டுடைய கடன் அதிகமாயிடுச்சு சக்சசிவ் ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல அப்படிங்கறதுதான் உண்மை. சரி, இவங்க கூத்துக்கே வருவோமே, கோவிட்னால ஆறு லட்சம் கோடி கடன் வந்துருச்சு. இப்ப என்ன சொல்றாங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல, அதாவது இந்த அஞ்சு வருஷம் ஸ்டாலின் ஆட்சியில இந்த கடன் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் அதிகமாகி எட்டு புள்ளி மூன்று மூன்று லட்சம் கோடி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. சரி, இது நீங்க வெறும் நம்பர்ஸா பார்க்கும் பொழுது ஆமா ஸ்டாலின் ஆட்சி காலத்துல பாருங்க கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் அதிகமாயிடுச்சு, அப்ப இவங்க கடன் அதிகமா வாங்குறாங்க அப்படின்னு நம்ம நினைக்க தோணும். ஆனா இதுக்குள்ள இருக்கக்கூடிய டீடைலிங்க நாம பார்க்கணும். The devil is in the details அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டீடைல்ஸ நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் இது எவ்வளவு ஆரோக்கியமான ஒரு கடன் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஒரு கடன் அப்படிங்கிறத நாம வளர்ச்சியோட ஒப்பிட்டு தான் நாம பார்க்க முடியும். அப்படி பாத்தீங்கன்னா இரண்டு விஷயங்கள் முக்கியமான விஷயங்களை நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கு. ஒண்ணு, தமிழ்நாடு வாங்கக்கூடிய இந்த கடன் ஒன்றிய அரசு நிர்ணயித்த வரம்புக்குள் இருக்கிறதா? ஒன்றிய அரசு எஃப்ஆர்பிஎம் ரூல்ஸ் பிரகாரம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மாநிலத்துடைய மொத்த உற்பத்தி இருக்கு இல்லையா, ஜிஎஸ்டிபி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாநிலத்துடைய மொத்த உற்பத்தியில் இவங்க வாங்கக்கூடிய கடனுடைய அளவு இருபத்தி எட்டு புள்ளி ஒன்பது சதவீதத்துக்கு கீழே தான் இருக்கணும், அதை தாண்டக்கூடாது அப்படிங்கிறது ஒன்றிய அரசுடைய ரூல். அதை தாண்டிச்சுன்னா நீங்க மேலும் கடன் வாங்குறதுக்கு ஒன்றிய அரசு பர்மிஷன் கொடுக்காது.
இதுதான் ஒன்றிய அரசு நிர்ணயித்திருக்கக்கூடிய இலக்கு. அப்ப அந்த இலக்குப்படி நீங்க பாத்தீங்கன்னா எடப்பாடி ஆட்சி காலத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இந்த ஆறு லட்சம் கோடி அப்படிங்கிறது உள்நாட்டு உற்பத்தியில இருபத்தி ஒன்பது சதவிகிதம் இருந்தது. அதாவது இவங்க சொல்லக்கூடிய வரம்பை தாண்டி இருந்தது. அதே இப்போ ஸ்டாலின் ஆட்சி காலத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா இந்த வரம்புக்கு கீழே தான் இருக்கு. அதாவது இருபத்தி எட்டு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ் சொல்றாங்க இல்லையா, அந்த வரம்புக்கு மிகவும் கீழே இருபத்தி ஆறு புள்ளி நான்கு சதவிகிதம் தான் நம்ம ஜிஎஸ்டிபில பர்சன்டேஜ் ஆஃப் லோன். சரி, தமிழ்நாடு உத்தரப்பிரதேசோட கம்பேர் பண்றாங்கல்ல, உத்தரப்பிரதேசோடைய நிலைமை என்ன அப்படிங்கறத பார்ப்போம். உத்தரப்பிரதேசோடைய கடன் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் நான்கு லட்சம் கோடி. இது வந்து ஒன்றிய அரசு நிர்ணயித்திருக்கக்கூடிய அந்த வரம்பு இருக்குல்ல இருபத்தி எட்டு புள்ளி ஒன்பது சதவீதத்தை விட அதிகம், அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது புள்ளி நான்கு சதவிகிதம் இருக்கிறது. அப்ப எந்த விதத்துல உத்தரப்பிரதேச விட தமிழ்நாடு மோசமா இருக்குன்னு இவர் சொல்றாரு அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இரண்டாவது கேள்வி, ஒன்றிய அரசு எந்த அளவுக்கு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது, உத்தரப்பிரதேச தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுது அப்படிங்கிறதையும் நாம பார்க்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பினான்சியல் இயரை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உத்தரப்பிரதேஷ் ஒன்றிய அரசுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணது ஒரு லட்சம் கோடி. ஆனா ஒன்றிய அரசு உத்தரப்பிரதேஷ்க்கு திரும்பி கொடுத்தது எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிகம், இரண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பது லட்சம் கோடி அவங்களுக்கு வந்து திரும்பி கொடுத்துருக்காங்க. அதாவது அவங்க ஒரு ரூபாய் கொடுத்தா அவங்களுக்கு கிட்டத்தட்ட மூன்று ரூபாய் திருப்பி கொடுக்குறாங்க. ஆனா அதே தமிழ்நாட்டுடைய நிலை என்ன தெரியுமா? எந்த அளவுக்கு ஒன்றிய அரசு வஞ்சிக்குது தெரியுமா? அதே நிதியாண்டில் தமிழ்நாடு ஒன்றிய அரசுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணது கிட்டத்தட்ட ஒண்ணு புள்ளி எட்டு லட்சம் கோடி. ஆனா ரிட்டர்ன்ல வந்தது வெறும் நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி, அதாவது பாதிக்கும் கீழே. இதத்தான் ஆரம்பத்திலிருந்து நம்ம நிதி அமைச்சராக இருந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு வரைக்கும் சொல்றாங்க, நாம ஒரு ரூபாய் கொடுத்தா நம்மளுக்கு இருபத்தி ஒன்பது பைசா தான் திரும்ப கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும் பொழுது மாநிலத்துடைய வளர்ச்சிக்காக ஒரு அரசு கடன் வாங்காமல் வேற என்ன செய்யும்? சரி, எங்க இருந்து கடன் வாங்குறோம்? உலக வங்கிகள்ல இருந்து நாம கடன் வாங்குறோம். உலக வங்கி எந்த அடிப்படையில கடன் கொடுக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு மாநிலத்துக்கு சும்மா கேட்கும் போதெல்லாம் கடனை தூக்கி கொடுத்துருமா? அந்த மாநிலம் வாங்கக்கூடிய கடனுக்கான வளர்ச்சியை காட்டுது, கடன் வாங்குறதுக்கான கெப்பாசிட்டி, அதை திருப்பி கட்டுறதுக்கான கெப்பாசிட்டி அந்த மாநிலத்துக்கு இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கை உலக வங்கிகளுக்கு இருந்தா தானே அவங்க கடன் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட நம்பிக்கை தமிழ்நாட்டு மீது இருக்கிறதுனால தானே அவங்க நமக்கு கடன் கொடுக்குறாங்க. அப்போ கடன் வாங்கணும்னாலும் ஒரு கிரெடிபிலிட்டி இருக்கணும். இப்ப நீங்க உதாரணத்துக்கு பேங்க்குக்கு போய் கடன் கேட்டீங்கன்னா உங்களுடைய சிபில் ஸ்கோர் அப்படிங்கறத எடுத்து பார்ப்பாங்க. அதாவது இதுக்கு முன்னால நீங்க எவ்வளவு கடன் வாங்கியிருக்கீங்க, அதை எவ்வளவு ஒழுங்கா நீங்க திருப்பி கட்டிருக்கீங்க அப்படிங்கிற ஸ்கோரை பார்த்து தானே உங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க.
அந்த மாதிரி ஒரு மாநிலத்துடைய சிபில் ஸ்கோர் என்ன அப்படிங்கறத பார்த்துதானே அவங்களுக்கு கடன் கொடுப்பாங்க. அப்போ உலக வங்கி முன் வந்து தமிழ்நாட்டுக்கு கடன் கொடுக்குதுன்னா அவங்களுடைய சிபில் ஸ்கோர் நல்லா இருக்குன்னு தானே அர்த்தம். அதே மாதிரி ஒரு கடன் வாங்கிய ஒரு மாநிலம் அந்த கடன் வாங்கிய தொகையை எதற்கு பயன்படுத்துகிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? Bad debt versus smart growth அப்படிங்கறத நம்ம பார்க்கணும். அது ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. எடப்பாடி ஆட்சி காலத்துல வாங்கினது பேட் டெட், ஆரோக்கியமற்ற கடன். ஏன்னா வாங்கின கடன்ல வட்டியை கட்டுறதுக்கும் சேலரி கொடுக்கறதுக்குமே அவங்களுக்கு சரியா போச்சு. இதுல மாநிலத்துடைய வளர்ச்சிக்காக அவங்க எதையும் ஸ்பெண்ட் பண்ணல. மாநிலம் வளர்ந்தா தானே கடனை திருப்பி கட்ட முடியும். இன்ட்ரெஸ்ட மட்டும் செலுத்திட்டு இருந்தாங்க, அது மட்டும் தான் உருப்படியா நடந்துகிட்டு இருந்தது. ஆனா இப்போ மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில நீங்க பாத்தீங்கன்னா கடன் சுமைய கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சுக்கிட்டு வராங்க. இதற்குன்னு ஒரு பினான்சியல் எக்ஸ்பர்ட்ஸை வச்சு ஒரு குழுவை அமைச்சு இந்த வாங்கக்கூடிய கடனை எப்படி நம்ம ஆரோக்கியமா ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக திட்டங்களை வகுத்து இன்னைக்கு அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எத்தனையோ வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் எந்த அளவுக்கு வந்து பலன்களை தருது அப்படிங்கறதையும் நம்ம பார்க்கணும். மகளிர் உரிமை தொகை அப்படின்னு எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படிங்கறத எதிர்கட்சிகள் ஏளனமா பேசுறாங்கல்ல, அந்த ஏழை எளிய பெண்கள் கையில ஆயிரம் ரூபாய் புரள்றதுனால அவங்களும் இந்த எக்கானமில பார்ட்டிசிபேட் பண்றாங்க. விடியல் பயணம் திட்டம் மூலமா அவங்களால ஃப்ரீயா தமிழ்நாட்டுல எந்த மூல முடுக்குக்கும் போக முடியுது. இன்னைக்கு கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி முதலீடு இந்த அஞ்சு வருஷத்துல அவர் கொண்டு வந்து எத்தனையோ ஃபேக்டரிஸ வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா மாநிலத்தோடைய உள்நாட்டு உற்பத்தி அதிகமாகும் போது நம்மளுடைய ஜிஎஸ்டிபி க்ரோ ஆகுது. ஜிஎஸ்டிபி க்ரோ ஆகுறதுனால பர் கேபிட்டா இன்கம், தனி மனித வருமானம் இம்ப்ரூவ் ஆகுது. இன்னைக்கு எக்கனாமிக் இண்டிகேட்டர்ஸ்ல சாதனைகளை படைத்திருக்குது தமிழ்நாடு. கலைஞர் ஆட்சி காலத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட பதினாலு வருஷத்துக்கு அப்புறம் இரண்டு இலக்கு பொருளாதார வளர்ச்சிய ஸ்டாலின் ஆட்சி காலத்துல நாம வந்து எட்டி இருக்கிறோம். கிட்டத்தட்ட பதினோரு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் வளர்ச்சி. இது ரெக்கார்ட் பிரேக்கிங் வளர்ச்சி. எந்த மாநிலமும் இந்தியாவில இந்த வளர்ச்சியை எட்டினதில்லை. அதை நாம சாதிச்சு காட்டியிருக்கோம். இன்னைக்கு ஜிஎஸ்டிபி கிட்டத்தட்ட பதினாறு சதவிகிதம் இருக்கு. இந்த அஞ்சு வருஷத்துல கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் உள்நாட்டு உற்பத்தி வளர்ந்து இருக்கிறது. தனி மனித வருமானத்துல பாத்தீங்கன்னா நேஷனல் ஆவரேஜை விட டபுள் மடங்குல இருக்கு தமிழ்நாடு. ஆனா இந்த இண்டிகேட்டர்ஸ் எல்லாம் உத்தரப்பிரதேஷ்க்கு எடுத்தீங்கன்னா எவ்வளவு மோசமா இருக்கு அப்படிங்கறத பாருங்க. அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, வாங்கக்கூடிய கடனை ஒழுங்கா பயன்படுத்துறாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல இன்வெஸ்ட் பண்றாங்க, பப்ளிக் அசெட்ஸ் நிறைய கிரியேட் பண்றாங்க, பள்ளிகள் கட்டுறாங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டுறாங்க, எத்தனையோ சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் கட்டியிருக்காங்க, நூலகங்கள் கட்டியிருக்கிறாங்க, பஸ் ஸ்டாண்ட் கட்டியிருக்கிறாங்க, பஸ் வாங்குறதுல பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, இண்டஸ்ட்ரியலைசேஷனை இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க, இண்டஸ்ட்ரியல் காரிடோர்ஸ் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லா மாவட்டமும் நீங்க பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியல் காரிடோருடைய அங்கமாக இருக்கிறது. இப்படி அசெட் கிரியேஷன், கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்ல வாங்கக்கூடிய கடனை செலுத்தி இருக்கிறாங்க. அது மூலமாக வரக்கூடிய லாபத்துல கடனையும் இன்ட்ரெஸ்டையும் சேர்த்து அடைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு பக்கம் கடன் வாங்கினாலும் அந்த கடனை திருப்பி கட்டக்கூடிய திறனை வளர்த்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. எவ்வளவு கடன் வாங்கினாலும் எங்களால அதை திருப்பி கட்ட முடியும் அப்படின்னு. இதுதான் ஒரு ஸ்மார்ட் அரசுக்கான அடையாளம், ஒரு ஆரோக்கியமான அரசுக்கான அடையாளம். வெறும் கடனை வாங்கி சேலரியும் இன்ட்ரெஸ்டையும் கட்டுறது ஆரோக்கியமான அரசா? இல்ல கடனை வாங்கி உள்நாட்டு உற்பத்தியை அதிகப்படுத்தி மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி மக்களுடைய வருமானத்தை அதிகப்படுத்தி பொருளாதார வளர்ச்சியை காட்டி கடனை திருப்பி கட்டுறது ஆரோக்கியமான அரசா? ஆனா இந்த சங்கி கூட்டம் இந்த உண்மையெல்லாம் என்னைக்குமே பேச மாட்டாங்க. ராகுல் காந்தி மீது நமக்கு நிறைய மதிப்பு இருக்கு. ஏன்னா அவர் மனதார திராவிட மாடலை உள்வாங்கி இருக்கிறாரு. அதனாலதான் எந்த மாநிலத்துக்கு போனாலும் திராவிட மாடல் அரசு பின்பற்றக்கூடிய இந்த ஸ்கீம்ஸ வெளிப்படையா பேசுறாரு, பாராட்டுறாரு, மேடையில வெளிப்படையா சொல்றாரு, ஸ்டாலின் அவர்கள் என்னுடைய சகோதரரா நான் பாக்குறேன், அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்களை நான் கத்துக்கிட்டேன் அப்படிங்கிற அந்த அங்கீகாரத்தை கொடுக்குறாரு. நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சரை ஒரு ரோல் மாடலா பாக்குறாரு. அதனாலதான் பார்லிமெண்ட்ல கொஞ்சம் கூட சலனமே இல்லாம சொன்னாரு, you can never ever rule the people of Tamil Nadu அப்படின்னு சொன்னார். அப்போ தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த வளர்ச்சி, எல்லோருக்குமான வளர்ச்சி, பிஜேபி சொல்லுதுல சப்கா சாத் சப்கா விகாஸ் அப்படின்னு, அதை உண்மையிலேயே நடைமுறைப்படுத்தக்கூடியது திராவிட மாடல் அரசு தான். இந்த அரசு தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநில அரசுகளுக்கு வழிகாட்டி அப்படிங்கிறத ராகுல் காந்தி மனசார உணர்ந்திருக்கிறார். அதனாலதான் காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய பல மாநிலங்கள்ல நம்ம முதலமைச்சர் கொண்டு வந்த பல திட்டத்தை வந்து அவங்க நடைமுறைப்படுத்திருக்காங்க. ஆனா இந்த காங்கிரஸ்குள்ள சில கேன்சர் கட்டிகள், சங்கி ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்கு. இந்த பிரவீன் சக்கரவர்த்தி, திருச்சி வேலுசாமி போன்றவர்கள், இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத உண்மையிலேயே நம்ம புரிஞ்சுக்கணும். உண்மையிலேயே ராகுல் காந்திக்கு இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்றாங்க, மனசார ராகுல் காந்தி அப்படிங்கிற தலைவர் மீது மரியாதையும் மதிப்பையும் வச்சிருந்தாங்கன்னா பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்கள் என்ன பேசியிருக்கணும்? இவ்வளவு வளர்ச்சி காட்டக்கூடிய தமிழ்நாடுக்கு ஏன் ஓரவஞ்சனம் பண்றீங்க? வளர்ச்சி காட்டக்கூடிய மாநிலங்களுக்கு இன்னும் அதிகம் நிதி பகிர்வு நீங்க கொடுத்தீங்கன்னா அவங்க மேலும் வளர்ச்சியை காட்ட மாட்டாங்களா? அப்போ நல்லா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு குழந்தையை ஏன் ஒன்றிய அரசு தண்டிக்குது? தொடர்ந்து மோசமா பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு குழந்தையை ஏன் மேல மேல என்கரேஜ் பண்ணுது? இந்த ஓர வஞ்சனை ஏன் அப்படிங்கிற கேள்வி இல்லையா? நியாயமா இவங்க கேட்டிருக்கணும். ஆனா மாறாக இந்த சங்கை கூட்டத்துக்கு இவங்க ஜால்ரா அடிக்கிறாங்கன்னா இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யாரு கொடுத்த அஜெண்டாவை இவங்க சோசியல் மீடியால ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி நடைமுறைப்படுத்த முயற்சி பண்றாங்க?
இந்த ஸ்லீப்பர் செல் சங்கி போடுற ட்வீட்டுக்கு அண்ணாமலை வந்து உடனே முட்டு கொடுக்கிறாருன்னா அண்ணாமலை யாரு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அவன் ஒரு கடைஞ்செடுத்த சங்கி கைக்கூலி. அப்படிப்பட்டவன் இவனுக்கு சப்போர்ட் ஆவானா, இவன் யாரு அப்படிங்கிறத நாம யோசிக்கணும். காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய பல தலைவர்கள் பல காலகட்டங்கள்ல அவங்களுடைய சங்கி கொண்டையை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ லேட்டஸ்ட் சங்கி இந்த பிரவீன் சக்கரவர்த்தி. எனக்கு தெரிஞ்ச சில காங்கிரஸ் நண்பர்கள், நெருங்கிய நண்பர்கள் கிட்ட நான் பேசினேன். ரொம்ப வருத்தப்பட்டு பதிவு பண்ணாங்க, கட்சிக்குள்ளேயே வந்து இருவேறு கருத்துக்கள் இருக்கு. ஒரு தரப்பினர் திமுக அலையன்ஸ்ல நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கணும், இந்த அலையன்ஸ் தான் தமிழ்நாட்டுல காங்கிரஸ இன்னும் அடுத்த காலகட்டங்கள்ல வந்து உயிர் போட வச்சிருக்கிறோம் அப்படிங்கறத சின்சியரா நம்புறாங்க. ஆனா இந்த மாதிரி சங்கி கைக்கூலிகள் ஏகப்பட்டது காங்கிரஸ்குள்ள இருக்கு, களை எடுக்க வேண்டிய கைக்கூலிகள். இவங்க தொடர்ந்து ஒரு பக்கம் விஜய்க்கு ஆதரவாக பேசுறது, இல்ல விஜய வந்து புகழ்ந்து பேசுறது, இல்ல இந்த சங்கி அஜெண்டாவை நடைமுறைப்படுத்த ஒரு நரேட்டிவை கிரியேட் பண்றது அப்படின்னு தொடர்ந்து களத்துல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்ல. ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த பொய்களை விளக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்படிங்கறதுனாலதான் இந்த காணொலி. நாம கேட்க வேண்டிய கேள்வி நேரடியா ராகுல் காந்தி கிட்ட தான் கேட்கணும். உங்களுடைய கருத்தியல்ல நீங்க அவ்வளவு தெளிவா இருக்கிறீங்க. ஒரு ஒருங்கிணைந்த வளர்ச்சி வேணும், திராவிட மாடல் தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல இந்தியா பூரா நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கறதுல நீங்க தெளிவா இருக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஸ்லீப்பர் செல்ஸ் மீது ஏன் கரிசனம் காட்டுறீங்க? என்ன தேவை இருக்கிறது? இப்படி வெளிப்படையா சங்கி ஏஜெண்டாவை பேசக்கூடியவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்போ இந்த கூட்டணிக்கு என்ன மதிப்பு நீங்க கொடுக்குறீங்க? தெளிவா ஏதாவது ஒரு முடிவு எடுங்க. ஒண்ணு, இந்த மாதிரி சங்கி ஸ்லீப்பர் செல்ஸ கட்சியை விட்டு தூக்குங்க, இல்ல கூட்டணியை விட்டு கௌரவமா வெளியேறுங்க. நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் அதை திமுக தலைவர் ஏத்துப்பாரு. ஏன்னா அவங்களுக்கு எந்த நஷ்டமும் இல்ல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல காங்கிரஸ் நம்பி திமுக கூட்டணி இல்ல, திமுக கூட்டணியை நம்பிதான் காங்கிரஸ் இருக்கு. அதனால கூட்டணியை விட்டு வெளியேறணும்னு நீங்க முடிவெடுத்தாலும் அது திமுகவுக்கு நஷ்டம் இல்ல, காங்கிரஸுக்கு தான் நஷ்டம். ஆனா எது எப்படி இருந்தாலும் ஒரு முடிவு எடுங்க. Show the people of Tamil Nadu that you have some spine, Mister Rahul Gandhi. We will respect that. உங்க மேல தனிப்பட்ட மரியாதை எங்களுக்கு என்னைக்குமே குறையாது. ஏன்னா உங்களுடைய நோக்கம் உன்னதமானது அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இப்படிப்பட்ட புல்லுருவிகளை, இப்படிப்பட்ட கேன்சர் கட்டிகளை உங்க கட்சியில நீங்க வச்சிருந்தீங்கன்னா என்னைக்குமே நீங்க முன்னேறவே முடியாது. உடல்ல ஒரு பகுதியில கேன்சர் வந்தாலும் உடனே வெட்டி எரிஞ்சிடணும், இல்ல அதுக்கு மருத்துவம் பண்ணணும். இப்படி ரெண்டுமே பண்ணாம நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பேன், இந்த கேன்சர் காங்கிரஸ செல்லரிக்கிற வரைக்கும் நான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது முட்டாள்தனம், கையாலாகாதத்தனம். காங்கிரஸ் கட்சியின் தலைவரா கூடிய சீக்கிரம் ஏதாவது ஒரு முடிவெடுத்து இது போன்ற சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைங்க. இல்லைன்னா இது காங்கிரஸையும் பாதிக்கும், திமுக கூட்டணியையும் பாதிக்கும். காலம் கடந்துருச்சுன்னா அப்புறம் வேற வழியே இல்லாம சில முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தயவு செஞ்சு இந்த கூட்டணியை தள்ளிடாங்க. நன்றி, வணக்கம்.